அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. உலகத்தை படைத்து அதை பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. எதிரியாக இருந்தாலும் முகம் தெரியாதவராக இருந்தாலும் கஷ்டப்படுகின்ற போது சிரமப்படுகின்ற போது தாராளமாக உதவி செய்ய வேண்டும் என்ற வாழ்க்கையை வாழ்ந்து நம்மையும் வாழச் சொன்ன பூமா நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுக்காகவும் அவர்களுடைய மார்க்கத்திற்காகவும் தங்கள் இரத்தங்களை வேர்வையாக சொட்டவிட்டு ஈட்டி முனையில் நின்றாலும் ஈமானை இழக்க மாட்டோம் என்று மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், நல்லடியார்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நாம் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களின் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. வல்ல அல்லாஹு தாலா நம்மையெல்லாம் எப்படி இங்கு ஒன்று கூட்டினானோ இதை போல நாளை மறுமையிலே உயர்ந்த சுவனமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நம்மையெல்லாம் ஒன்று கூட்டுவானாக. திடீர் மரணங்கள், கஷ்டங்கள், சிரமங்கள், விபத்துகளிலிருந்து வல்ல அல்லாஹு தாலா நம்மையெல்லாம் பாதுகாத்து அருள் புரிவானாக. சிரமங்களிலேயும் கஷ்டத்திலேயும் வெள்ளத்திலேயும் மண் சரிவுகளிலேயும் பாதித்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்களை வல்ல அல்லாஹு தாலா இந்த ஜும்மாவின் பொருட்டால் அவர்களுக்கெல்லாம் சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்து அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா குர்ஆனிலே வனஸ்ஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅம் முபாரக்கன் ஃபஅம்பத்னா பிஹி ஜன்னாத்தின் வஹப்பல் ஹசீத். மழை நீரை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லும்போது வானத்திலிருந்து மிக்க பாக்கியமுள்ள தண்ணீரை, மழையை நாம் இறக்கி வைத்து அதை கொண்டு தோட்டங்களையும் அறுவடை செய்யக்கூடிய தானியங்களையும் நாம் முளைக்கச் செய்கிறோம் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகிறான். வானத்திலே இருந்து அல்லாஹு தாலா இறக்கக்கூடிய மழை நீர் அது முபாரக்கான நீர் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். நாம் இறக்கக்கூடிய நீர் அது முபாரக்கான நீர் தான், பரக்கத்தான நீர் தான் என்று மழையை பற்றி அல்லாஹு தாலா சொல்லுகிறான். ஆனால் இன்று நமக்கு இறங்கக்கூடிய மழை, அதனால் ஏற்படக்கூடிய வெள்ளங்களை பார்க்கின்ற போது அது முபாரக்கானதா என்று தோன்றக்கூடிய அளவிற்கு ஒரு பயம் உள்ளதாக இருக்கிறது.
ஒரு தம் ஒரு கணவன் மனைவி, அவர்களுக்கு இரண்டு மகள். அந்த இரண்டு மகள்களையும் அவர்கள் திருமணம் முடித்து கொடுத்தார்கள். இரண்டு மகள்களும் தூரமான ஊர்களிலே சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப மனைவி கணவனை பார்த்து சொன்னார்களாம், பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணம் முடித்து கொடுத்து நீண்ட நாட்களாக பார்க்காமல் இருக்கின்றீர்களே, அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்த்து விட்டு வாருங்கள் என்று கணவனை அனுப்பினார்களா மனைவி. சென்ற கணவர் முதல் மகளை பார்க்கின்ற போது நலம் விசாரித்து விட்டு எப்படி அம்மா வாழ்க்கை இருக்கிறது என்று கேட்கின்ற போது, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சந்தோஷமாக வைத்திருக்கிறான். இப்பொழுதுதான் கடனை வாங்கி என்னுடைய கணவர் விவசாயம் செய்ய ஆரம்பித்திருக்கிறார். அல்லாஹ்விடத்திலே துவா செய்யுங்கள், அல்லாஹு தஆலா மழையை கொடுக்க வேண்டும் என்று என்ற முதல் மகள் தந்தையிடத்திலே சொல்ல, அல்ஹம்துலில்லாஹ் என்று துவா செய்துவிட்டு இரண்டாவது மகளை பார்க்க அந்த தந்தை செல்கிறார். அந்த இரண்டாவது மகள் தந்தையை பார்த்து சந்தோஷத்திலே பேசி முடித்துவிட்டு தந்தை மகளிடத்திலே கேட்டார்களா, வாழ்க்கை எப்படியம்மா இருக்கிறது என்று கேட்டபோது, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சந்தோஷமாக வைத்திருக்கிறான். இப்பொழுதுதான் என்னுடைய கணவர் கடனை வாங்கி மண்ணில் செய்யப்பட்ட அந்த மண் பானைகள் அந்த பிசினஸ் செய்கிறவர் இப்பதான் மண் பானைகள் எல்லாம் செய்து காய வைத்திருக்கிறார். அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க, அல்லாஹ் மழையை தந்துடக்கூடாதுன்னு துவா செய்யுங்க என்று இரண்டாவது மனைவி இரண்டாவது மகள் சொல்ல, குழப்பத்திலேயே தன் மனைவிடத்திலே வந்து சொன்னாராம், இரண்டு மகள்களும் சந்தோஷமாக இருக்கிறார், ஆனால் முதல் மகள் மழை வேண்டும், விவசாயம் செய்கிறார் என் கணவர் என்று துவா செய்ய சொல்கிறார். இரண்டாவது மகளோ என்னுடைய கணவர் மண்பானைகள் எல்லாம் செய்து வைத்திருக்கிறார், மழை வரக்கூடாது என்று துவா செய்கிறேன் என்று இரண்டு மகள்களும் சொல்கின்ற போது நான் குழப்பத்திலே இருக்கிறேன், என்ன செய்வது என்று கேட்டபோது, அந்த காலத்து பெண்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய திருமறையிலே கொஞ்சம் ஈடுபாடு உள்ளவர்கள். அந்த பெண்மணி சொன்னார்களாம், உங்களுக்கு ஞாபகம் இல்லையா, நீங்கள் கவனிக்க மாட்டீர்களா? அலம் தர அன்னல்லாஹ யுசி சஹாபன், அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றானே, நாம் மேகத்தை எல்லாம் ஓட்டுகிறோம் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? சும்மா யு அல்லிஃபு பைனஹு, பிறகு அதையெல்லாம் ஒன்று திரட்டுகிறான். சும்மா யஜ்அலுஹு ருகாமா, பிறகு அதையெல்லாம் அடர்த்தியாக ஆக்குகிறான். அடர்த்தியாக ஆக்கிய பிறகு வ யுஸீபு பிஹி மையஷா வ யஸ்ரிஃபுஹு மையஷா, அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு மழையை கொடுக்கிறான், யாருக்கு நாடுகிறானோ அவர்களை மழையில் விட்டு தூரமாக்கி வைக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லக்கூடிய வசனங்கள் உங்களுக்கு ஞாபகத்தில் இல்லையா என்று கேட்டபோது உடனே அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்களாம், யா அல்லாஹ், என் முதல் மகள் அவர்கள் விவசாயம் செய்கிறாள், அவருக்கு நீ மழையை கொடு. இரண்டாவது மகள் அவர் மண்பானை செய்யக்கூடியவள், அவளை நீ மழையிலிருந்து தூரமாக்கி அவருடைய வியாபாரத்திலே பரக்கத்தை செய் என்று அந்த கணவர் துஆ செய்ததை நாம் பார்க்கிறோம்.
அப்ப மழை என்பது பரக்கத்தானதுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொல்லுவார்கள், அர்ரீஹு மின் ரூஹில்லா, காற்று என்பது அல்லாஹ்வுடைய அந்த ரஹ்மத்தில் இருந்து வரக்கூடியது. காற்று என்பது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலே இருந்து வரக்கூடியது. அர்ரீஹு மின் ரூஹில்லா தாத்தி பி ரஹ்மா வ தாத்தி பில் அதா, அதிலே ரஹ்மத்தும் இருக்கும், அல்லாஹ்வுடைய வேதனையும் இருக்கும். பெருமானார் சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபைதா ராய்துமுஹா, அதை நீங்கள் பார்த்தால் அதை சபிக்காதீர்கள், அதை சபிக்காதீர்கள். ஃபஸலுல்லாஹ் கைரகா, அதிலுள்ள கைரை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். ஃபஸ்தஈது பில்லாஹி மின் ஷர்ரிகா, அதனுடைய தீங்கை விட்டும் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப காற்றாக இருக்கட்டும், மழையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருகிறது. அதிலே ரஹ்மத்தும் இருக்கும், அதாபும் இருக்கும். ஆனால் நாம் ரஹ்மத்தை கேட்க வேண்டும் என்ற பாடத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அகழ் போர் நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். திடீரென்று நடந்த போர், மக்காவிலே இருந்து பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட எதிரிகள் மதீனாவை நோக்கி போருக்காக புறப்பட்டு வந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வது என்று தவித்துக் கொண்டு சஹாபாக்களிடத்திலே ஆலோசனை கேட்கின்ற போது சஹாபாக்கள் எல்லாம் சொன்னார்கள், நாயகமே, மதீனாவை சுற்றி நாம் அகழ் தோன்றுவோம், அதிலிருந்து அவர்களை கொஞ்சம் நம்மால் சமாளிக்க முடியும் நாயகம் என்று என்று சொன்ன போது எல்லா சஹாபாக்களும் அகழ் தோன்றி போர் நடக்கிறது. கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் கடுமையான போர். எவ்வளவோ சஹாபாக்கள் பொறுத்து கொண்டார்கள், ஆனால் அவர்களால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. அல்லாஹு தாலா தன் படையை அனுப்பினான், காற்றை அனுப்பினான், வேகமாக வீசக்கூடிய காற்றை அனுப்பினான். அந்த காற்று எதிரிகளை எல்லாம் சின்ன பின்னமாக ஆக்கியது, கூடாரங்கள் எல்லாம் பறந்தது, எதிரிகள் தலை தெறிக்க மக்காவை நோக்கி ஓடினார்கள் என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நுசிர்து பிஸ்ஸபா, அந்த காற்றை கொண்டு நான் பாதுகாக்கப்பட்டேன். அதே காற்று தான் வ உஹ்லிகத் ஆதும் பித்துபுர், அதே காற்று தான் ஆது சமுதாயத்தை அழித்தது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்கே காற்று பெருமானாரை பாது பாதுகாத்து உதவி செய்தது, அங்கே காற்று ஆது சமுதாயத்தை அழித்தது. நாம் விளங்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், காற்று ஒன்றுதான், ஆனால் இங்கே பாதுகாத்தது, அங்கே அழித்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மாவுடைய குத்துபாவிலே அமர்ந்திருக்கின்ற போது ஒரு கிராமவாசி வேகமாக வந்தார். வந்து பெருமானாரை பார்த்து சொன்னாங்க, ஹலக்கத்தில் அம்வால் வன்கதாத்தி சுபுல், மழையே இல்லை யா ரசூலல்லாஹ், ரொம்ப பஞ்சம், கஷ்டம், ஆடுகள் எல்லாம் எல்லாம் மேய்ப்பு மேய்க்கக்கூடியவர்கள் எல்லாம் இறந்து விட்டது, ரொம்ப பஞ்சத்துல இருக்கிறோம், மழைக்காக துவா செய்யுங்கன்னு சொன்ன போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்துபாவை நிறுத்திவிட்டு துவா செய்தார்கள். மழை பெய்தது. ஏழு நாட்கள் கடுமையான மழை பெய்தது. பிறகு அதே ஜும்மாவிலே அதே மனிதர் வந்து சொன்னார், நாயகமே மழை போதும், அல்லாஹ்விடத்தை நிறுத்தச் சொல்லி துவா செய்யுங்கன்னு சொன்ன போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? மழை என்பது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து, அதை நிறுத்தவெல்லாம் அல்லாஹ்விடத்தை துவா கேட்க கூடாது. பெருமானார் கேட்டார்கள், அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, யா அல்லாஹ், இந்த மழை எங்களுக்கு போதும், இந்த மழை எங்களுக்கு போதும், யாருக்கு தேவையோ அவர்களின் பக்கம் இதனை திருப்பிவிடு என்று சொல்லி பெருமானார் சொன்னார்கள். அலல் ஆகாமி வல் லிராபி வ புத்தூனில் அவுதியா வ மனாபத்தி சஜர். பள்ளத்தாக்குகள், மலை குன்றுகள், மரங்களின் உச்சியிலே இந்த மலையை நீ திருப்பி விடு ரப்பே என்று அல்லாஹ்விடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். அப்போ வரக்கூடிய மழை என்பது அல்லாஹ்வுடைய ரஹமத்து தான். ஆனால் இங்கே பெரும் ஆபத்துக்களையும் தண்டனைகளையும் மழை கொடுத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து செய்திகளை பார்க்கிறோம். கேரளாவுடைய பகுதியிலே வயநாடுகள் அப்படியே அழிந்து போனது. சில வருடங்களுக்கு முன்னால் அங்குள்ள காட்சிகளை பார்க்கின்ற போது அல்லாஹ் இப்படியெல்லாம் இந்தியாவிலே சில படைப்புகளை வைத்திருக்கிறானா என்று ஆச்சரியப்படுத்தக்கூடிய அளவிற்கு வயநாடுகளிலே இருந்த காட்சிகளை எல்லாம் பார்த்தோம். ஆனால் அதையெல்லாம் இன்று பார்க்கின்ற போது உள்ளங்கள் பதறுகிறது. அப்படிப்பட்ட காட்சிகள் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் இறப்பினுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் சொன்ன ரஹ்மத்தான மழை எங்கே? அந்த வெள்ளம் எங்கிருந்து வந்தது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சில காலங்களுக்கு முன்னால் அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்த வார்த்தைகள் எல்லாம் இன்று உண்மைதான் என்று நம்மை எல்லாம் நம்ப வைக்கிறது. யார் எதிர்பார்த்தது இப்படியெல்லாம் வரும் என்று? அவர்கள் எதிர்பார்த்திருப்பார்களா? ஒவ்வொருவர்களுக்கும் பல கனவுகள் இருக்கும். திருமணம் நிச்சயித்திருப்பார்கள், வேலைக்காக பதிவு செய்ய வைத்திருப்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கை ஒவ்வொன்றும் பெரிய கனவோடு இருந்திருக்கும். ஆனால் வந்த வெள்ளம் அவர்களை அடியோடு அழித்தது மட்டுமல்லாமல் யார் யார் எங்கிருக்கிறார், உடல்கள் எங்கே இருக்கிறது என்பதை எல்லாம் தேடக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு வெள்ளம் வந்திருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை எல்லாம் பாதுகாக்க வேண்டும். இப்படியெல்லாம் நடக்குமா? இப்படியெல்லாம் நடக்குமா? பார்க்கின்ற போது அல்லாஹ்வுடைய கலாம் உண்மைப்படுத்துகிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவான, நூஹு நபியுடைய காலத்தில் நடந்த ஒரு வெள்ளத்துடைய நிகழ்வை நமக்கு சொல்லி காட்டுவான். நூஹு நபியுடைய காலத்திலே இதே போன்ற வெள்ளம், அல்லாஹு தாலா வானத்திற்கு கட்டளை இட்டானாம், நீ கொட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லக்கூடிய வார்த்தை இது. வானத்தை பார்த்து நீ கொட்டிக்கொண்டே இரு, பூமியை பார்த்து ஊற்றுகள் எல்லாம் வெளியே வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா வானத்திற்கும் பூமிக்கும் கட்டளையிட்டான். அவர்களால் தடம் புரண்டு ஒட்டுமொத்த சமுதாயமும் இறந்து போன காட்சியை அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுவான். ஒட்டுமொத்த சமுதாயமும் அழிந்து போனது. ஒன்றை நாம் விளங்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நியதி என்ன தெரியுமா? இன்றைக்கு இப்படி வெள்ளம் வருகிறது, இப்படி கஷ்டப்படுகிறது, எல்லாரும் அழிந்து போகிறார்களே, சிரமங்கள் வருகிறது என யோசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய நியதி என்னன்னு சொன்னா, மனிதன் அத்துமீறுகிற போது இயற்கைகளும் அத்துமீறும். இதுதான் அல்லாஹ்வுடைய நியதி. நாம் அத்துமீறுகின்ற போது கடல்கள் அத்துமீறும், மலைகள் அத்துமீறும், வெள்ளம் எடுக்கும், மணல்கள் அத்துமீறும். இதுதான் அல்லாஹ்வுடைய நியதி. அப்ப நாம என்ன செய்யணும்?
அல்லாஹ்விற்கு நன்றியுள்ள அடியார்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் பஞ்சத்துல போட்ட சம்பவங்களை எல்லாம் சொல்லுவான். ஒரு அணை உடைந்து ஒட்டுமொத்த சமுதாயம் அடைந்து அழிந்து போனது. அல்லாஹ் குர்ஆனில் அழகாக சொல்லுவான். அப்படியே அந்த ஹூத் அலைஹி வஸல்லம் சமுதாயத்தினர்கள் நபியெல்லாம் எதிர்த்துட்டு நபியும் கிடையாது அல்லாஹ்வும் கிடையாது யாரும் கிடையாது என்று இணை வைத்தவர்களாக இருந்த போது அல்லாஹ் தஆலா மழையை நிறுத்திட்டான். மழை இல்லை, நீண்ட காலங்களாக மழை இல்லாம கஷ்டப்பட்டாங்க. நபியை ஏற்கல, அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை ஏற்கல, இணை வைத்தவர்களால அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க மழையை கொடுன்னு. கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல், கொஞ்சம் கூட யோசிக்காமல் நபியை ஏற்கல, அசிங்கப்படுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை ஏற்கல, இணை வைத்தவர்களாக அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க எனக்கு மழையை கொடு. அல்லாஹ் தஆலா அழகா சொல்லுவான், ஃபலம்மா ராஹு ஆரிலன் முஸ்தக்பிலன் அவ்தியத்திஹிம். மேகங்களை எல்லாம், கரும் மேகங்களை எல்லாம் அந்த ஊருக்கு அனுப்பினான் அல்லாஹ் தஆலா. அந்த மேகத்தை பார்த்துட்டு அது வேதனைன்னு அவங்களுக்கு தெரியல. காலு அவர்கள் சொன்னார்களாம், ஹாதா ஆரிலன் மும்திருனா, இதுதான் நமக்கு மழை தரக்கூடிய மேகம் என்று மேகத்தை பார்த்து சொன்னார்களாம். ஃபீஹா அதாபுன் அலீம், நோவினை செய்யக்கூடிய வேதனை தான் அது என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான். ஒரு அணை உடைந்து ஒட்டுமொத்த சமுதாயம் அழிந்து போனது. அல்லாஹு தாலா சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்தான். யமன் தேசத்திலே வாழ்ந்தவர்கள், மணல் பரப்பின் உயர்ந்த மணப்பரப்பிலே வாழ்ந்தவர்கள், எங்கு பார்த்தாலும் தோட்டங்களும் துறவுகளும் மரங்களும், விஷஜந்துக்களே கிடையாது. அங்கு பாம்புகள் விஷஜந்துக்கள் எதுவுமே கிடையாதாம். மரத்திலே பழம் பறிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாதாம். அல்லாஹு தாலா சொல்லுகிறான், கூடையை வைத்தால் பழங்கள் நேராக அவர்களுடைய கூடையில் விழுமாம். அவ்வளவு ஆச்சரியமான அதிசயமான வாழ்க்கையை அல்லாஹு தாலா கொடுத்தான். எல்லாத்தையும் அனுபவித்துக் கொண்டு எல்லாத்தையும் அனுபவித்துக் கொண்டு அல்லாஹ்விற்கு நன்றி மறந்தவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் தாலா சொல்றான், லக்கது கான லி சபா ஃபி முஸ்கனத்தின் ஆயா, உங்களுக்கு சபா வாசிகள் உங்களுக்கு அத்தாட்சியாக இருக்கிறார்கள், படிப்பினையாக இருக்கிறார்கள். ஒரு அணை உடைக்கப்பட்டது, ஒட்டுமொத்த சமுதாயம் அழிந்து போனது என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். யமன் தேசத்திலே சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு வரலாற்றை புரட்டி பார்த்தால் அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் சின்ன பின்னமானது என்பதை நாம் எல்லாம் பார்க்கிறோம். இந்த நிகழ்வுகள் எல்லாம் கியாமத்தினாலுடைய அடையாளமா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆச்சரியமான வார்த்தையை சொன்னார்கள், ஒரு ஆச்சரியமான வார்த்தையை சொன்னார்கள். லா யகூமு ஸாஅ ஹத்தா, கியாமத்து நாள் வராது. எப்பொழுது தெரியுமா? மழை வந்து வெள்ளங்கள் உங்களுடைய வீட்டுக்குள் ஆறாக ஓடாத வரை கியாமத்து நாள் வராது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
வெள்ளம் ஆறு போல் ஓடி வீட்டிற்குள் ஓடாதவரை கியாமத்து நாள் வராது என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட காட்சியை எல்லாம் இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வீட்டுக்குள் அல்ல, வீட்டை மூழ்கடித்து வீட்டுக்கு மேல் ஓடக்கூடிய காட்சிகள், பெரும் பெரும் பாறைகள் எல்லாம் ஏதோ பகடை காய்களை போல் உருண்டு ஓடக்கூடிய காட்சிகள் உள்ளத்தை பதற வைக்கிறது. சின்னஞ்சிறு பிள்ளைகள் அப்படியே தண்ணீர் அடித்துக் கொள்ளக்கூடிய காட்சியை எல்லாம் இணையதளத்திலே பார்க்கின்ற போது அல்லாஹு தாலா அவர்களுக்கு எப்படியாவது உதவி செய்ய வேண்டுமே என்று நம்மை அறியாமல் கண்ணீர் வரக்கூடிய காட்சிகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தாலா சொல்லுகிறான், லயின் ஷக்கர்தும் அசீஸ் அன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்று தான் சொல்லுகிறான். நீங்கள் கொடுத்த நியாமத்துக்களை நினைத்து நீங்கள் நன்றி செலுத்தினால் அல்லாஹு தாலா உங்களுக்கு அதிகப்படுத்துவான். அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்த நியாமத்துக்களை நாம் நினைத்து நன்றி செலுத்தினால் அல்லாஹு தாலா அதை அதிகப்படுத்துவான். நீங்கள் நன்றி செலுத்த தவறினால் நாம் அதை குறைப்போம் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. நாம் கொடுக்கக்கூடிய நியாமத்துக்களை நினைத்து நீங்கள் நன்றி செலுத்தினால் நாம் அதை அதிகமாக கொடுப்போம். ஆனால் அதே நியாமத்துக்களை நீங்கள் மறந்து நன்றி செலுத்த தவறினால் நியாமத்துக்களை குறைப்போம் என்று அல்லாஹு தாலா சொல்லவில்லை. இன்ன அதாபி லஷதீத், அல்லாஹ்வுடைய வேதனை மிக கடுமையாக இருக்கும். இந்த ஆயத்தை முடிக்கின்ற போது அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை அது. நீங்கள் அல்லாஹ்விற்கு நியாமத்தை நினைத்து நன்றி செலுத்துகின்ற போது இன்னும் அதிகமாக கொடுக்கக்கூடிய அல்லாஹ் அதை நீங்கள் மறந்த பொழுது நியாமத்தை குறைப்பது கிடையாது, அவனுடைய வேதனை கடுமையானது, மறந்துடாதீர்கள் அல்லாஹு தாலா எச்சரிக்கை விடுக்கின்றான். அப்ப அல்லாஹ்வை மறந்து நன்றி கெட்ட வாழ்க்கையை வாழும் போதுதான் இப்படிப்பட்ட பெரும் பெரும் பேரழிவுகள் எல்லாம் நம்மை நோக்கி வருகிறது. மூசா நபி காலத்துல ரெண்டு மனிதர், மூசா நபி தினமும் அந்த மனிதரை பார்ப்பார்களாம். தினமும் காலையில செல்கின்ற போது இரண்டு மனிதர்களையும் பார்ப்பார்கள். ஒருவர் பணக்காரர், ஒருவர் ஏழை. மூசா நபி தினமும் செல்கின்ற போது நலம் விசாரிப்பது உண்டு. அந்த பணக்காரரை பார்த்து கேட்பார்களா, எப்படி இருக்கிறது உங்கள் வாழ்க்கை? அந்த மனிதர் சொல்லுவார், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் என்னை சிறப்பா வச்சிருக்கிறான். அந்த ஏழை மனிதரை பார்த்து கேட்பார்களா, உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? அதை ஏன் கேட்கிறீங்க, ஒரே கஷ்டம், சோதனையா அல்லாஹ் தர்றான். தினமும் இதே வார்த்தை. பணக்காரரை கேட்கின்ற போது தினமும் இதே வார்த்தை, அல்லாஹ் என்ன அல்ஹம்துலில்லாஹ் கண்ணியமா வச்சிருக்கிறான், அல்லாஹ் எனக்கு திருப்தியான பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான். அவர்கிட்ட கேட்கும்போது எங்க தொடர்ந்து சோதனையை தர்றான் அல்லாஹ். இரண்டு பேரும் இதையே சொல்லும் போது இன்னொரு நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த பணக்காரரை பார்க்கின்ற போது கையில மாதுளம்பழம் மரம் மாதுளம்பழம் வச்சிருந்தாராம். மூசா நபி கேட்டுட்டு போகும்போது மாதுளம்பழத்தை கீழே போட்டுட்டாரு. உள்ள முத்துக்களும் மரகதங்களும் மாணிக்கங்களும் அந்த மாதுளம்பழத்துக்குள் இருந்ததாம். மூசா நபி பார்த்துட்டு சொன்னாங்களாம், நீங்கள் அல்லாஹு தாலா என்னை சந்தோஷமாக வைத்திருக்கிறான், என்னை கண்ணியமாக வைத்திருக்கிறான், அவன் தாராளமாக தருகிறான் என்று அல்லாஹ்வின் மீது நன்றி செலுத்துபவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்களே, அதனால் தான் அல்லாஹு தாலா உங்களுக்கு இன்னும் அதிகம் அதிகமாக தருகிறான் என்று சொன்னார்களாம்.
அந்த ஏழையை பார்க்க போகின்ற போது அவர் சொன்னாராம், எங்க தொடர்ந்து சோதனை தரான்னு சொல்லும்போது உடுத்திருந்த துணி கூட காற்றிலே பறந்து போய் அசிங்கப்பட்டு நின்றார் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அப்ப இரண்டு மனிதர்களும் ஒரே வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் தான். ஆனால் இவர் அல்லாஹு தாலா கொடுத்ததை நினைத்து சந்தோஷப்படுகிறார், அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்துகிறார், இன்னும் இன்னும் அல்லாஹு தாலா அதிகப்படுத்துகிறான். ஆனால் அவர் கஷ்டம் சிரமம் என்னை சோதிக்கிறான் என்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாமல் இருந்த காரணத்தினால் அல்லாஹு தாலா அவருக்கு வேதனையை கொடுத்தான், கஷ்டத்தை கொடுத்தான் என்ற வரலாறை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, தொடர்ந்து சோதனைகளும் கஷ்டங்களும் நம்மை சுற்றி வாழக்கூடிய மனிதர்களுக்கு வருகின்றது என்று சொன்னால் அது நமக்கு பாடம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சொன்னார்கள். எங்கோ ஒரு சகோதரர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார் நீங்கள் நினைக்க கூடாது, அவர்களுக்காக நீங்கள் அதிகமாக துஆ செய்ய வேண்டும், அவர்களுடைய கஷ்டங்கள் மறைக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யுங்கள். நீங்கள் உங்களுடைய தௌபா செய்துவிட்டு அவர்களுக்காக துஆ செய்கின்ற வாழ்க்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள். அல் ஃபஜ்ர் என்ற ஒரு சூரா நம்ம எல்லாம் கேள்விப்பட்ட சூறாதான். அதனுடைய தமிழாக்கத்தை எடுத்து படித்தால் அல்லாஹு தாலா எப்படியெல்லாம் உலகத்தில் வாழ்ந்தவரை அழித்திருக்கிறான் என்ற காட்சி நம் கண் முன்னால் வரும். அல்லாஹு தாலா சொல்லுவான், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத், உங்கள் இறைவன் ஆது சமுதாயத்தை எப்படி அழித்தான் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? இரமதாத்தில் ஐமாத், தூண்களை போன்ற பலம் பெற்றவர்கள். எதை போன்ற பலம்? தூண்களை போல, கல்லை போல பலம் பெற்ற சமுதாயத்தை அல்லாஹு தாலா எப்படி அழித்தான் என்று நீங்கள் பார்க்கவில்லையா? அல்லத்தீலம் யுஹ்லகு மிஸ்லுஹா ஃபில் பிலாத், அவர்களை போல யாருமே உலகத்திலே படைக்கப்படவில்லை என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். அது சமுதாயத்தை போல இதுவரை யாரும் படைக்கப்படவில்லை, இனியும் படைக்க போவது கிடையாது. அல்லாஹு தாலா முடித்து விட்டான். அப்படிப்பட்ட பலம் பெற்றவர்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கை என்ன ஆனது என்பதை நீங்கள் பார்க்க மாட்டீர்களா? அடுத்து சமூக கூட்டத்தை பார்த்து சொல்லுவான், அட்டூழியங்கள் செய்து கொண்டிருந்த அவர்களை நாம் எப்படி அழித்தோம் என்று நீங்கள் பார்க்க மாட்டீர்களா? ஃபிரௌனத்தில் அவுதாத், உலகத்திலே வாழ்கின்ற போது அல்லாஹ்வை மறந்து ஃபிரௌனுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அவனையும் அவனுடைய கூட்டத்தை நாம் எப்படி அழித்தோம் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? அல்லாஹு தாலா தொடர்ந்து சொல்லுகிறான், ஃபஸப்ப அலைஹிம் ரப்புக சௌத அதாப், அல்லாஹு தாலா அவனுடைய சாட்டையை வீசினான், அவனுடைய அதாபை வீசினான், அவர்களெல்லாம் அழிந்து போனார்கள் என்ற காட்சியை அல்லாஹு தாலா நம் கண் முன்னால் கொண்டு வருவான். அவ்வளவு பயங்கரமான வார்த்தைகளை அல்லாஹு தாலா அந்த சூறாவிலே சொல்லுவான். நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நம்மை கியாமத்தினாலே நோக்கி நம்மை அழைத்து கொண்டு போகிறது. அதுதான் உண்மை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் சொன்னார்கள். நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் கியாமத்துடைய நெருக்கத்தின் அடையாளம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவிற்கு பிறகு பெருமானாருடைய அந்த கொள்கையை கேட்டு இஸ்லாத்துக்கு வந்தாங்க காபுல் அஸ்பாருங்கிற ஒரு பெரிய அறிஞர், எல்லா கிதாபையும் கரைத்து குடித்த மனிதர், எல்லா வேதங்களையும் படித்தவர்.
பெருமானாருடைய மறைவிற்கு பிறகு சஹாபாக்கள் எல்லாம் ஏதாவது சந்தேகம் என்றால் அந்த மனிதரிடத்திலே தான் கேட்பார்களாம். அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த இத ஷம்சு குவ்விரத் வ இத நுஜூமுன் கதரத் இந்த சூரா இறங்குன போது ரொம்ப அந்த சூறாவை நினைச்சு நினைச்சு ரொம்ப பயமா இருக்குமா. அல்லாஹு தாலா சூரியனை எல்லாம் சுருட்டப்பட்ட போது என்று சொல்றானே, சந்திர அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் உதிர்த்த போது என்று சொல்றானே, அதை நினைச்சு அப்படியே பயமா இருக்குமா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு. அப்ப இவர்களுடைய காலத்துல வாழ்ந்த இந்த அறிஞர்கிட்ட வந்து கேட்டாங்களாம், இத ஷம்சு குவ்விரத்து சூறாவுடைய விளக்கம் என்ன? அல்லாஹு தாலா சூரியன் எல்லாம் சுருட்டப்படும் போது என்று சொல்றானே, நட்சத்திரங்கள் எல்லாம் உதிரும் போது என்று சொல்லுகிறானே, கடல்கள் எல்லாம் எரியப்படும் போது என்று சொல்றானே, என்ன சொல்ல வர்றான் அல்லான்னு கேட்கும்போது அந்த காபுல் அஸ்பார் அறிஞர் சொன்னாராம், மக்கள் எல்லாம் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், சந்தோஷமாக கடை வீதிகளுக்கு செல்லுவார்கள், சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது பகல் நேரத்தில் இருக்கின்ற போது திடீரென்று சூரியன் மறைந்துவிடும், திடீரென்று மறைந்துவிடும், நட்சத்திரங்கள் எல்லாம் உதிர்ந்து விடும். என்ன நடக்கிறது என்று அச்சத்தில் இருக்கின்ற போது ஜின்கள் எல்லாம் மனிதர்களை பார்த்து ஓடி வந்து கேட்குமா, அட என்னங்க நடக்குது இங்க, என்ன நடக்குது? பகல் நேரம் சூரியன் எல்லாம் மறைந்து விட்டதே, சந்திரன்கள் எல்லாம் நட்சத்திரம் எல்லாம் உதிர்கிறதே, என்ன நடக்கிறது என்று ஜின்கள் வந்து மனிதனிடத்திலே கேட்குமா. மனிதர்கள் சொல்லுவார்களாம், ஒன்றும் புரியவில்லையே, நாங்களே உங்கள்கிட்ட வந்து கேட்கலான்ல இருந்தோம், நீங்க என்ன எங்கள்கிட்ட வந்து கேட்கிறீங்க? ஒரே பரபரப்போடு இருக்கக்கூடிய நேரத்திலே கடலை நோக்கி பார்ப்பார்களாம், கடலெல்லாம் பயங்கரமாக எரியக்கூடிய நிலையிலே இருக்குமா. அப்படியே அச்சத்தோடு இருக்கின்ற போதுதான் அல்லாஹு தாலா உலகத்தை அழிப்பான். அதற்கு முன்னால் காடுகளுக்குள் இருக்கக்கூடிய விலங்குகள் எல்லாம் ஊருக்குள் வந்து மனிதனோடு இருக்குமாம். இந்த காட்சியெல்லாம் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். சென்னையிலே வெள்ளம் வந்தபோது காட்டுக்கு இருக்கக்கூடிய விலங்குகள், முதலை போன்ற பெரும் பெரும் விலங்குகள் எல்லாம் ரோட்டிற்கு வந்தது. இன்றைக்கு வயநாடிலே பார்க்கிறோம், காடுகளா வீடுகளா என்று தெரியாத காட்சிகள். அல்லாஹு தாலா சொன்ன அத்தாட்சிகள் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது, நெருங்கி விட்டது. கியாமத்தை நோக்கி நாம் அடியெடுத்து வைத்து விட்டோம். இந்த நேரத்திலே நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தாமல், அல்லாஹு தாலா கொடுத்ததை நினைத்து பார்க்காமல் இருந்தோம் என்று சொன்னால் வரக்கூடிய வேதனை நம்மை நோக்கி வருவதற்கு எவ்வளவு நேரமாகும் யோசித்து பாருங்கள். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட நோவினை செய்யக்கூடிய வேதனைகளை விட்டும் அல்லாஹு தாலா நம்மை பாதுகாக்க வேண்டும். வயநாட்டிலே வாழக்கூடிய அந்த மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா பாதுகாப்பான வாழ்க்கையை கொடுக்க வேண்டும். இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் சின்ன சின்ன அடையாளங்கள் தான். பெருமை இதையெல்லாம் நான் கண்டுக்காம இருந்துட்டோம்னு சொன்னா அல்லாஹு தாலா அடுத்த வேதனை நமக்கு தான் தருவோம். அப்ப இந்த நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக துவா செய்ய வேண்டும். தண்டனை வந்துகிட்டே இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், பேசிக்கிட்டே இருக்கிறோம், இணையதளத்தில் அதையெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். கொஞ்சம் கூட அதை யோசிக்காமல் துவா செய்யாமல் நம்முடைய பாவத்தை நினைத்து பார்க்காமல் நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் வரக்கூடிய வேதனை நமக்கு நமக்கு வருவதற்கு எவ்வளவு நேரமாகும் யோசித்து பாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மாதிரி தொடர்ந்து சோதனைகள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கும்.
தொடர்ந்து சோதனைகள், வெள்ளம் வரும், மழை வரும், நிலநடுக்கம் வரும், மண் சரிவு ஏற்படும், இப்படி தொடர்ந்து வேதனைகள் வந்து கொண்டே இருக்கின்ற போது அந்த வேதனையெல்லாம் பார்த்த ஒரு மனிதன் சொல்லுவானாம், மவுத்து எங்க விற்கும்? பெருமானார் சொன்னார்கள், மவுத்து எங்கேயாவது விற்குமா? அதை வாங்கி நான் மரணித்து போவேனே என்று மனிதன் மவுத்தை தேடி ஓடுவான் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை எல்லாம் விட்டு அப்படிப்பட்ட நோவினை தரக்கூடிய வேதனைகளிலிருந்து அல்லாஹ் தஆலா நம்மை எல்லாம் பாதுகாக்க வேண்டும். இந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். ஒரு துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். அதிகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதக்கூடிய துவா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஜவாலி நிஅமதிக்க. யா அல்லாஹ், நீ எனக்கு தந்திருக்கக்கூடிய நியாமத்துக்களை விட்டும் அந்த நியாமத்துக்களை என்னை விட்டும் நீக்கி விடாதே, அதிலே இருந்து எனக்கு பாதுகாப்பு கொடு. இப்ப தஹப்புலி ஆஃபியத்தக்க, நீ எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆரோக்கியம் என்னை விட்டும் நீங்குவதை விட்டும் நீ எனக்கு பாதுகாப்பு கொடு. இப்ப ஃபுஜாஅத்தி நிக்மதிக்க, நீ தரக்கூடிய திடீர் தண்டனை, திடீர் சோதனைகளிலே இருந்து என்னை காப்பாற்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொன்னார்கள், வ ஜமீஇ சஹாத்திக்க, ஒட்டுமொத்த உன்னுடைய கோபத்திலே இருந்தும் என்னை பாதுகாத்து விடு ரப்பே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட இந்த துவாவை நாம் அதிகமாக ஓத வேண்டும். தொடர்ந்து வயநாடு போன்ற கேரளா பகுதிகளிலே பாதிக்கப்பட மக்களுக்கு நாம் அதிகமாக துவா செய்ய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒரு முஸ்லீம் கஷ்டத்திலே இருக்கக்கூடிய மனிதருக்கு, கவலையிலே இருக்கக்கூடிய மனிதருக்கு, பேராபத்துகளிலே தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனிதருக்கு அவரால் முடிந்த உதவியை செய்தால் எழுபத்தி ஐந்தாயிரம் மலக்குமார்கள் அவருக்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பார் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாராவது இந்த கஷ்டப்படக்கூடிய மக்களுக்காக உதவி செய்வதற்காக சென்றால் அவர் போயிட்டு வரக்கூடிய அந்த பயணம் ஹஜ்ஜுடைய பயணமாக, உம்ராவுடைய பயணமாக இருக்கும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் யோசித்து பார்க்கிறோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவிலே எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தார்கள், எவ்வளவு சோதனையை கொடுத்தார்கள். தொழ முடியவில்லை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால். தொழுகின்ற போது முதுகிலே ஒட்டகத்தினுடைய கழிவை போட்டார்கள். நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். தொழ முடியவில்லை, ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தார்கள். சின்னஞ்சிறு பிள்ளைகள் எல்லாம் இறந்து போனது. அதையெல்லாம் தாண்டி ஊரை விட்டு விரட்டி அடித்தார்கள் மக்காவாசிகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு வந்த பொழுது மக்காவிலே கடுமையான பஞ்சம் ஏற்பட்டதாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை கஷ்டப்படுத்தியவர் என்று விட்டுவிடவில்லை, எங்களுக்கு கஷ்டத்தையும் சிரமத்தையும் கொடுத்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபித்துக் கொள்ளவில்லை. இங்கே இருந்து ஐநூறு தங்க காசுகளை மக்காவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைத்தார்கள் என்ற வாழ்க்கை வரலாற்றை நாம் பார்க்கிறோம். அப்ப கஷ்டத்திலே இருக்கின்ற போது, பஞ்சத்திலே இருக்கின்ற போது அவர்களுக்கு தாராளமாக நாம் உதவி செய்ய வேண்டும் என்ற வாழ்க்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். வமன் கான ஃபி ஹாஜத்தி அஹீஹி கானல்லாஹு ஃபி பெருமானார் சொன்னார்கள், யாராவது தன் சகோதரன் கஷ்டத்திலே இருக்கின்ற போது, தன் முஸ்லிம் கஷ்டத்திலே இருக்கின்ற போது அவனுக்கு கஷ்டத்தை நீக்கினால் அல்லாஹு தஆலா அவனுடைய கஷ்டத்தை நீக்குவது மட்டுமல்லாமல் மறுமை நாளிலே அவருக்கு கொடுக்கக்கூடிய சோதனையிலிருந்து அல்லாஹு தஆலா அந்த மனிதரை பாதுகாக்கிறான் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர்ந்து நாம் இணையதளத்திலே பார்க்கிறோம், கேரளா போன்ற பகுதிகளெல்லாம் ஒரு காலத்தில் எப்படி இருந்தது, அந்த மக்கள் எப்படி சந்தோஷமாக வாழ்ந்தார்கள், பெரும் பெரும் செல்வந்தர்களாக வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு உயிரோடு இல்லை, அவருடைய உடல் எங்கே என்று தேடக்கூடிய அளவிற்கு அந்த மக்கள் எல்லாம் கஷ்டத்திலேயும் சிரமத்திலேயும் இருக்கிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அவர்களை நினைத்து அவர்களுக்காக நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். எங்கோ தானே நடக்கிறது, நாம் சந்தோஷமாக இருக்கிறோம் என்ற எண்ணம் கொஞ்சம் கூட மனதிலே வந்துவிடக் கூடாது. அங்கே பார்க்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் உள்ளத்தை பதற வைக்கிறது. சின்னஞ்சிறு பிள்ளைகள் எல்லாம் தண்ணியில் அடித்து செல்லக்கூடிய காட்சியை பார்க்கின்ற போது அல்லாஹு தாலா அவர்கள் எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறான் என்று நம்மை அறியாமல் கண்களில் கண்ணீர் வரக்கூடிய காட்சியெல்லாம் நாம் பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அவர்களுக்காக நம்மால் நம்மால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். அதைவிட உதவி செய்ய முடியாதவர்கள் அவர்களுக்காக அதிகமாக துவா செய்ய வேண்டும். எனவே அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள் புரிவானாக. கஷ்டத்திலேயும் சிரமத்திலேயும் வாழக்கூடிய அந்த மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா சந்தோஷமான வாழ்க்கையை தந்தல் புரிவானாக. உயிர் பிரிகின்ற போது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலா என்ற கலிமாவை சொல்லி கனவிலோ நினைவிலோ கண்மணி நாயகத்தை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. சுன்னத்துலகி தொழாதவங்க தொழுது.